விநாயகர் சதுர்த்தியையொட்டி வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுக பகுதியில் உள்ள கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ராட்சத கிரேன்கள் மூலமாக கரைக்கப்பட்டு வருகின்றன. அதன் கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரபு வழங்க நாம் கேட்கலாம். பிரபு, சிலை கரைக்கும் பணிகள் எந்த அளவுக்கு அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கு? பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு?
ஷாம், வணக்கம். பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ராட்சத கிரேனின் உதவியுடன் என்போர் காசிமேடு மீன்பிடி துறைமுக வார்ப்பு பகுதியில விநாயகர் சிலைகள் தற்போது கரைக்கப்பட்டு வருகிறது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என பக்தர்கள் கணபதி முழக்கமிட்டு இந்த விநாயகர் சிலையை கொண்டு வந்து கடலில் கரைக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி சென்ற நிலையில் இன்றளவிலும் கூட சிலைகளை கடலில் கரைக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. வடசென்னையை பொறுத்த மட்டிலே காசிமேடு என்போர் மீன்பிடி துறைமுக வார்ப்பு பகுதியில் சிலை கரைப்பு நிகழ்ச்சி காலை முதலே நடைபெற்று வருகிறது. இரண்டு ராட்சத கிரேன் மூலம் இந்த சிலைகள் கரைக்கப்பட்டு வருகிறது. வஜ்ரா வாகனங்கள் முதற்கொண்டு ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் வரை அனைத்தும் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழ்ந்து விடாத வண்ணங்களும், அப்படி நிகழ்ந்தால் அதனை தவிர்க்கும் வகையிலும் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக போலீசார் அந்த வார்ப்பு பகுதியின் வாசலிலேயே வாகனங்களை, அதாவது பொதுமக்களின் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என வெளியில் அந்த சிலை கரைப்பதை பார்க்க ஒருவரின் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி வாகனங்களை அங்கேயே நிறுத்தி வைக்கிறதால் இந்த நெருக்கடியான சூழல் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாகனத்திலிருந்து இன்னொரு வாகனத்திற்கு ஐந்து, அதாவது ஒரு பத்து மீட்டர் இடைவெளி விட்டு வாகனங்களை உள்ளே விநாயகர் சிலைகளோடு கொண்டு செல்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் தலைமையில் இங்கே வந்து பாதுகாப்பு பணியில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக நீச்சல் தெரிந்த வீரர்கள், சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நீச்சல் வீரர்கள் யாவரும் பாதுகாப்பு பணிக்காக போலீசார் முன்னிலையில அங்க வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட சிலைகள் கரைக்கப்பட்டிருக்கிறதாகவும், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல சிலைகள் வரும் என எதிர்பார்ப்பதால் இன்னும் அந்த சிலை கரைக்கக்கூடிய பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஷான்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.